வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. America versus Russia இந்த விவகாரத்தை பேஸாக வச்சு மட்டும்தான் உலகளாவிய எல்லா பதட்டங்களும் தோற்றுவிக்கப்படும். உலக அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக புரியும். இன்னொரு பக்கம் israel கிரைசிஸ் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, அதில் அடுத்த கட்ட தகவல்கள் வந்துட்டு இருக்கு பாருங்க, நம்மளை கொஞ்சம் கொலை நடுங்க வைக்குது. அமெரிக்க போர்க்கப்பல்கள் இஸ்ரேலை காக்கிறதுக்காக கிளம்பி போயிடுச்சு. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். israel கூட சவுதி அரேபியா அந்த அளவுக்கு நெருக்கம் கிடையாது. ஆனால் அமெரிக்காவுக்கு உற்ற நட்பு நாடாக சவுதி இருக்கிறதுனாலேயே இஸ்ரேலை நம்ம பகச்சிக்க வேணாம் அப்படின்ற மைண்ட் செட் சவுதிக்கு இருந்துச்சு. ஆனால் ஹனி அவர்கள், ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ சீஃபான ஹனி அவர்கள் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டார்ல, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த சர்வதேச அரசியலோட கேம் இருக்குல்ல அப்படியே மாறி இருக்குங்க. காசா இஷ்யூ வேறு பெருசாக போயிட்டு இருக்குல்ல, ஏன்னா அங்கே இருக்க பாலஸ்தீன மக்களை அடிக்கிறது எங்களை நேராக அடிக்கிறதுக்கு சமம்னு சவுதி அரேபியா இப்போ வரைக்கும் வெளி உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க கனெக்டாக இருக்காங்க அந்த மக்களோடு. அப்பேற்பட்ட இஷ்யூ பெருசாகிறதுனாலேயே இஸ்ரேலை சவுதி அரேபியா பகச்சிக்கிற நிலைமையும் இப்போ பெருசாக போயிருக்கு. இதோட அடுத்த கட்டமாக இப்போ எங்கே திரும்ப அந்த விஷயம் போயிருக்கு, இதற்கார்ல பாலஸ்தீனோட அதிபரான மஹமூத் அப்பாஸ் அவர்கள், இவர் சவுதி அரேபிய பட்டத்து இளவரசரான இவரை நேரில் சந்திக்கிறாருங்க. சில மணி நேரங்களில் இந்த சந்திப்பாரு நடக்க போகுது. இப்போ மிக முக்கியமான சந்திப்பு மக்களே, சர்வதேச அரசியலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி மொத்தமாக திரும்பிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, கொஞ்சம் திரும்பி இருக்காங்க. ஆனால் இந்த சந்திப்பு முடிஞ்ச பிற்பாடு நம்மளுக்கு தெரிய வந்துடும் மொத்தமாக திரும்பிட்டாங்க அப்படின்ற விஷயம். இந்த சந்திப்பில் ஹனி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக ஆலோசனை பண்ண போகிறாங்களாம். இது கூடவே கடந்த ரெண்டு வருஷமா சவுதி பாலஸ்தீன நெருக்கம் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக புதிய அத்தியாயமே படைச்சிருக்குன்னு சொல்லலாம் கடந்த ரெண்டு வருஷத்துல மட்டுமே. இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கும் ஃபுல்லாக பேச போகிறாங்களாம். அடுத்த லெவல் கொண்டு போகிறதுனால என்ன அர்த்தம் புரிஞ்சிருக்க உங்களுக்கு? பாலஸ்தீன் ஒரு தனி நாடு, சுதந்திர நாடு அப்படின்னு இந்த உலகத்தோட பெரும்பாலான நாடுகள் ஐநா வரைக்கும் அவங்களோட ஆதரவை தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் israel மாதிரி சில நாடுகள் தான் இன்னும் ஒத்துக்க மாட்டாங்க, பாலஸ்தீனை தனி நாடெல்லாம் அங்கீகரிக்க முடியாதுன்னு. இதில் கூத்து என்னன்னா, இஸ்ரேலே ஒரு தனி நாடுன்னு சவுதி உட்பட சில நாடுகள் இது வரைக்கும் அங்கீகரிக்கவே இல்லை. எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா ஜியோ பாலிடிக்ஸு. இப்போ ஏற்பட்ட நிலையில இந்த மிக முக்கியமான சந்திப்பு நடக்க போகுதுங்க. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கவனிச்சிங்களா? அந்த செய்தி உங்கள் காதுகளுக்கு வந்து அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃப் இருக்கார்ல, இவர் பார்லிமெண்ட்ல பயங்கர ஆவேசமாக பேசினாருங்க. அதாவது ஹனியாவை கொன்னதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அப்படி ஆவேசமாக பேசிக்கிட்டு இருந்தாரு.
வீர மரணம் அடைஞ்ச பாலஸ்தீனர்கள் இருக்காங்களே, இவங்களோட குடும்பத்தினருக்கு ஆறுதல்களை பதிவு பண்ணுறோம் அப்படின்றாரு. israel பார்வையில் இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள். ஆனால் பாகிஸ்தான் மாதிரி இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளில் இந்த உயிரிழந்த பாலஸ்தீனர்கள் எல்லாருமே வீர மரணம் அடைஞ்ச வீரர்களாக கருதப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் சரிங்க, பாலஸ்தீனுக்கு தான் இந்த பாகிஸ்தானோட ஆதரவு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ பாகிஸ்தானும் ஹனியை படுகொலை பண்ணது israel தான் ஆழமாக நம்புறாங்கன்னு இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெளிவாக தெரியுது. ஸோ இதை சார்ந்து தான் ஹனியோட மரணம் சார்ந்து இரங்கல் செய்திகள் வாசிக்கப்பட்டுச்சு. அப்புறம் தீர்மானம் வேற நிறைவேற்றினாங்க. லிட்டரலாக புரிஞ்சிடுச்சு மக்களே, ஏஷியாவில் இருக்க நிறைய இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்காங்கன்னு லிட்டரலாக இங்கே பிடிபடுது. இஸ்ரேலோட அடக்குமுறை இருக்குல்ல, இது நியாயமே கிடையாது. இதை பற்றி பலமுறை நானே பேசிட்டேன் அப்படின்ட்டு பாகிஸ்தான் பிஎம் இப்போ பேசியிருக்காரு. எல்லா குற்றங்களையும் செய்கிறது israel, ஆனால் தண்டிக்கப்படுறது என்னவோ போராளிகள் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இன்னொன்று சொல்லிடுறேன், அவர் எந்த இடத்துல இஸ்ரேல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை அவரோட உரையினப்ப. நான் உங்களுக்கு புரியறதுக்காக அந்த வார்த்தையை நான் போட்டிருக்கேன். ஜியோனிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும்ல, அதை தான் அவங்க ஃபுல்லாக மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்க. இஸ்ரேல்னு பேரளவில் கூட இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளோட தலைவர்கள் உச்சரிக்க மாட்டாங்க. ஷேபாஸும் அந்த லிஸ்ட்டில் தான் வராரு. அடுத்ததாக வேற லெவலில் இந்த மனுஷன் இப்போ கோவப்பட ஆரம்பிச்சிருக்காரு. ஏற்கனவே செம்ம கொதிப்பில் இருக்காரு துருக்கியோட அதிபரான எர்டோகன். இப்போ இன்னும் அடுத்த லெவல் கொதிப்புக்கு போயிட்டாரு. இதில் என்ன கூத்துனா, நேட்டோ அமெரிக்கா இல்லைன்னா கிடையாது. ஏன்னா அமெரிக்கா ஃபுல்லாக இனிஷியேட் பண்ணி தான் அந்த அமைப்பை அவ்வளோ பெருசாக உருவாக்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தரப்புகள் அதில் உறுப்பினர்களாக இருக்குது. அப்பேற்பட்ட நேட்டோவில் ஒரு உறுப்பினர் தான் டர்க்கி. டர்க்கி ஆக்சுவலாக முக்கியமான உறுப்பினருங்க இந்த நேட்டோவை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட டர்க்கியோட அதிபரான எர்டோகன் அவர்கள் அமெரிக்க அதிபரான பைடன் கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரு. மிக முக்கியமாக சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? israel அண்ட் அமெரிக்கா பேசுறதே அமெரிக்க அதிபர்கிட்ட குற்றச்சாட்டை முன் வச்சது அமெரிக்கா மேலேயே, israel மேலேயும் அமெரிக்கா மேலேயும் சரமாரியாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காருங்க. எவ்வளோ கட்சி வேணும் பார்த்தீங்களா? அதிபருக்கே ஃபோன் பண்ணி இந்த அளவுக்கு பேசுறதுக்கு. உங்களால் தாங்க israel இவ்வளோ ஆடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதை நிறுத்திட்டீங்கன்னா இஸ்ரேலோட கொட்டை அடங்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து எர்டோகன் அவர்கள் என்னென்னலாம் இப்போ வெளி உலகத்துக்கு சொல்லியிருக்காரு தெரியுமா? காசால போர் நிற்கணும் அப்படின்னு israel விரும்புறதே கிடையாதுங்க. ஹனியாவோட கொலை இருக்குல்ல, இதனால சீஸ்ஃபயர் டீலே பாதிக்கப்பட்டிருக்குன்றாரு. உண்மை அதுதான் மக்களே. நீங்கள் எந்த பக்கம் ஆதரவுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் உண்மை. ஏன்னா ஹனியை மட்டும் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நாட்களுக்குள்ள சீஸ்ஃபயர் சார்ந்த டீலை போட்டிருப்பாங்க, ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுற டீலை போட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு ஒருத்தரோட படுகொலையால் ஒட்டு மொத்தமாக கேமே மாறி இருக்கு பாருங்க. காசா போர் நிற்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு. மிடில் ஈஸ்ட் இருக்குல்ல, இது முழுக்க காசா தீய பரப்புறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாரு. ஏன்னா இதில் ஹமாஸ் வெர்சஸ் இஸ்ரேல்னா விஷயம் முடிஞ்சிடும் அதோடு அந்த ரீஜனுக்குள்ள. ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லா நாடுகளையும் உள்ள இந்த பிரச்சனைக்குள்ளே இழுத்துட்டு வரா மாதிரி தான் israel பண்ணிக்கிட்டு இருக்கு. Netanyahu சமீபத்தில் US காங்கிரஸில் நிறைய விஷயங்கள் பேசினார்ல, அளவுக்கு மீறி பேசியிருக்காரு. இதனால துருக்கி உட்பட உலகமே அதிருப்தியில் இருக்குங்க அப்படின்றாரு எர்டோகன். அப்படி பேசினாரப்பான்னு கேட்டீங்கன்னா, நம்மளே இந்த வீடியோவில் தெளிவாக தொகுத்துருந்தோம், கண்டிப்பாக அதை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என் கூட பிறந்தவர் போலங்க ஹனியே அப்படின்றாருங்க எர்டோகன். அந்த அளவுக்கு பாண்டிங்க ரெண்டு பேருக்கும்.
இவரை கொன்னது உச்சகட்ட கோழைத்தனம் அப்படின்றாரு. இது ஒரு சதி திட்டத்தோட விளைவு தான், அவ்வளோ சீக்கிரம்லாம் அவரை கொண்டிருக்க முடியாது, நல்லா பிளான் பண்ணி அவரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்காரு. ஆக்சுவலாக ப்ராப்பர் பிளான் மக்களே, அவ்வளோ ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் நினச்சது விமானப்படை தாக்குதல் மூலமாக ஹனியை கொல்லப்பட்டிருக்கலாம்னு. அப்படி கிடையாது. அவர் எங்கே தங்குவார்ன்ற விஷயம் முதற்கொண்டு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்கெட்சை ப்ராப்பராக போட்டு அந்த இடத்துல ஸ்மகிள் பண்ணியிருக்காங்க இந்த வெடிகுண்டுகள்லாம். அப்புறம் உள்ளே வச்சுட்டு அவர் உள்ளே இருக்காருன்ற விஷயம் தெரிஞ்சதும் ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோலர் மூலமாக வெடிக்க வச்சு கொண்டு இருக்காங்க. எவ்வளோ ப்ராப்பர் பிளான் பார்த்தீங்களா? அதை தான் இவர் இங்கே சொல்கிறாரு. இதனால பாலஸ்தீன நல்லெண்ணம் இருக்குல்ல, இதில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பாலஸ்தீனம், சுதந்திர பாலஸ்தீனம்ன்ற கனவு மனுஷ குலத்துக்கு பெருசாக இருக்குது. அதே சிதைக்கிற மாதிரி தான் ஹனியோட கொலை அமைஞ்சிருக்கிறதா அவர் அவ்வளோ அதிருப்தியோடு பதிவு பண்ணுறாரு. Iran, Lebanon, Jordan, Turkey, Pakistan, இன்னும் பல நாடுகள் ஒரு அணி திரண்டுகிட்டு இருக்காங்களே. யாருக்கு எதிராக? இஸ்ரேலுக்கு எதிராக. இந்த அணி திரள்வு இன்னும் பெருசாக நடந்துகிட்டு இருக்கு. எர்டோகன் பேசும்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அவர் எந்த அளவுக்கு கோபப்பட்டு ஆதங்கத்தில் அந்த வார்த்தைகளை வெளியிடுறாருன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளோட தலைவர்கள் வார்த்தைகளை வெளியிட்டு இருக்காங்க இஸ்ரேலுக்கு எதிராக. இந்த எல்லா நாடுகளும் என்ன ஒரு ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, கொலை செய்யப்பட்ட ஹனியா இருக்கார்ல, இவருக்கு மரியாதைங்க, அப்பேற்பட்ட மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இறுதி ஊர்வலம் நடக்கிறது வேற ஒரு நாட்டில், பட் மற்ற இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளில் மக்கள் அடறாங்க. அங்கே இருக்க தலைவர்கள்லாம் இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஹனியே ஒரு வீரன், தியாகி அப்படின்னு அவங்க புகழாரம் சூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் israel உட்பட மேற்குலக நாடுகள் தரப்புல இவரை ஒரு பயங்கரவாதியாக தான் சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் தெரியுமா? இவர் கொலை பண்ணப்பட்டார்ல, அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிச்சதுங்க உலகளாவிய போராட்டம் இப்போ வரைக்கும் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அங்கே மக்கள் வாயில வயிற்றுல அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க அவரோட போட்டோவை கையில வச்சுக்கிட்டு, இவரை போய் கொன்னுட்டீங்களே அப்படின்ட்டு. இது ஒரு கட்டம் மேலே போய் என்ன ஆயிடுச்சுன்னா ஆன்லைன் மூமெண்ட்ஸாக கிரியேட் ஆயிடுச்சுங்க. அதாவது இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்புறம் இந்த எக்ஸ் தளம், அதிலலாம் ஹமாஸுக்கு ஆதரவான கருத்தாக மாறிடும். நீங்கள் ஹனியோட கொலையை தப்புங்க அப்படின்னு சொன்னாலே அது ஹமாஸுக்கு ஆதரவான கருத்தாக மாறிடும். இது போல் பதிவுகள் இருக்குல்ல, இதை இன்ஸ்டாகிராமில் சென்சார்ஷிப் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் டர்க்கி கவர்மெண்ட் காதுகளுக்கு போனதும் அவங்க கடுப்பாயிட்டாங்க. என் நாட்டில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு எங்களுக்கே சென்சார் அப்படின்ட்டு இன்ஸ்டாகிராமுக்கே தடை. யோசிச்சு பார்க்க முடியுதா? இன்ஸ்டாகிராமுக்கே தடை. எதுக்கு தடை வச்சிங்க அப்படின்னு டர்க்கி கிட்ட கேட்டால் காரணமே சொல்லலைங்க. இதுலேயே லிட்ரலாக புரியுது, இன்ஸ்டாகிராமில் சென்சார்ஷிப் வந்த பிற்பாடு இந்த தடை நடந்திருக்குன்னா வேற எதுக்காக இருக்கும்? இவ்வளோ கலைவரங்களுக்கு மத்தியில் அமெரிக்கா என்னப்பா ஸ்டேட்மெண்ட் வெளியிட போதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பேசியிருக்கா அப்படி அமெரிக்க அதிபர் பைடன் பேசியிருக்காரு. எர்டோகன் ஃபோனில் பேசினதையே மதிக்காம சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு அவர். israel எதுக்கும் கவலைப்பட வேணாம், நினைக்கிறது இதுக்கப்புறம் பண்ணிட்டே இருங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க, எல்லா ஆயுதங்களையும் அமெரிக்கா உங்களுக்கு கொடுக்கும்.
மிடில் ஈஸ்ட் பதட்டம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக அமெரிக்கா கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் என்ன உங்களுக்கு உதவிகள் தேவையோ எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக் போதில் யுக்ரைன் ரஷ்யா வார ஆரம்பிச்சப்ப இதே டெம்ப்ளேட் ஸ்டேட்மெண்ட் தான் பார்த்தோம் அமெரிக்கா கிட்ட இருந்து. அதே தான் இப்போ israel விவகாரத்துலையும் பார்க்க முடியுது. இப்போ அமெரிக்காவோட எண்ணம் என்ன தெரியுமா? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஈரான் இஸ்ரேலை அடிக்கணும். இதை மட்டும் அடிச்சிட்டா போதும், அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் இருக்குல்ல அதெல்லாம் வேலையை ஆரம்பிச்சிடும். ஷாக்கிங்கான நியூஸுங்க. அமெரிக்காவோட போர் கப்பல்கள்லாம் கிளம்பி போயிடுச்சு இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக. ஸோ இந்த ஈரான் வெர்சஸ் israel இந்த விவகாரம் போர்க்கட்டத்தை எட்டுது அப்படின்னா அமெரிக்காவோட போர் கப்பல்களும் அங்கே தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிடும். போர் கப்பல்னா வெறும் கப்பல் மட்டும் கிடையாது, அந்த போர் கப்பல் மேலே ஃபுல்லாக போர் விமானங்கள். ஸோ கடல் வழியாகவும் இவங்களை அட்டாக் பண்ண முடியும், வான் வழியாகவும் அட்டாக் பண்ண முடியும். U S S Theodore Roosevelt carrier strike group இருக்குல்ல, இது ஆக்சுவலாக மிகப்பெரிய போர் கப்பல்கள் அடங்கின ஒரு பெரிய குரூப்புங்க, அமெரிக்காவோட குரூப்பு. இது அப்படியே சேர்ந்து ஒன்று அட்டாக் பண்ணலாம். யாரை? ஈரான் தரப்புலான ஈரான் ப்ராக்சிஸை. அப்படி இல்லைன்னா இந்த US சிட்டிசன்ஸ் இருக்காங்களே அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக இவங்க கிளம்பலாம். இது ரெண்டு மட்டும் தான் ஆப்ஷனே இருக்குது. சரி, இப்போ இந்த கப்பல்கள்லாம் எங்கே பாருக்குன்னு கேட்டிங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஒமான் இருக்குல்ல, அங்கே இருக்க மக்களே. இப்போ இங்கேருந்து மெடிட்ரேனியன் சீ இருக்குல்ல, அங்கே அமெரிக்க போர்க்கப்பல்களில் இருக்க போர் விமானங்கள் கிளம்புது. ஒரு வேளை லெபனானில் போர் வெடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ israel ஹெஸ்புல்லாவை அடிக்கணும்னா லெபனானுக்குள்ளே போய் தான் அடிக்க முடியும். அங்கே மட்டும் போர் வெடிக்குதுன்னா அமெரிக்க குடிமக்கள்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாரும் ரெஸ்கியூ பண்ணுற வேலையை இவங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்காகவே US மெரன் யூனிட் இருக்குல்ல, ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் மிகப்பெரிய போர் வெடிக்கலாம். அது ஒன்று இஸ்ரேல் வெர்சஸ் ஹெஸ்புல்லா போராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான் போராக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் பெருசாக போயிட்டு இருக்கல. இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஒரு பிளானை தெளிவாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த உலகத்திலேயே அணு ஆயுதங்கள் எந்த நாடு கிட்ட அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா கிட்ட தான். அமெரிக்கா கிட்ட கிடையாதுங்க, ரஷ்யா கிட்ட தான். இது வரைக்கும் ரஷ்யா கிட்ட மட்டும் அமெரிக்கா பெருசாக எதுவுமே ஆ ஊன்னு பேச முடியல. அது காரணம் ரஷ்யா கிட்ட இருக்க அணு ஆயுத பலம். நேட்டோ நாடுகள் இருக்குல்ல, அவங்க எல்லார்கிட்டே இருக்கிற அணு ஆயுதங்களை சேர்த்தாலும் ரஷ்யான்ற ஒரு நாடு கிட்ட இருக்க அணு ஆயுதங்கள் எண்ணிக்கைக்கு பக்கத்தில் வர முடியாது. அப்படி மலை மலையாக குவிச்சு வச்சிருக்காங்க ரஷ்யாவில். ரஷ்யா மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட நட்பு நாடுகளான சைனா, வடகொரியா இருக்குல்ல, அவங்களும் அணு ஆயுதங்களை எந்த அளவுக்கு குவிக்க முடியுமோ குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற அமெரிக்கா இப்போ என்ன பிளான் பண்ணுது, நாம இப்படியே நம்ம அணு ஆயுத பலத்தை குறைச்சி வச்சிருந்தா வேலைக்காகாது, நாம அதிகமாக எல்லாத்தையுமே தேக்கி வைக்க ஆரம்பிக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். இந்த அணு ஆயுத உருவாக்கம் பற்றி ஒரு புதிய திட்டத்தை அவங்க வகுக்கிறாங்களாம். இதுக்காக அடுத்த வர்ற இருபது வருஷங்கள் சார்ந்து கிட்டத்தட்ட முன்னூற்று ஐம்பது பில்லியன் டாலர்ஸை அமெரிக்க அரசு ஒதுக்க போதாங்க. இப்போ இது தகவலாக செஞ்சிருக்கு. பார்ப்போம் ஃபியூச்சரில் இது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வெளியே வருதான்னு சொல்லிட்டு. இந்த யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நியூக்ளியர் வெப்பன்ஸ் ட்ரீட்டி இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வரைக்கும் ஒன்னே ஒன்று மட்டும் தான் உயிர் போடு இருக்கு. கடைசி ட்ரீட்டி அதுதான், ரெண்டாயிரத்தி பத்தில் போடப்பட்ட ட்ரீட்டிங்க அது.
இது அணு ஆயுத குவிப்பு இருக்குல்ல, அதை லிமிட் பண்ணிடும். அதாவது நாங்கள் ஒரு ஆயிரம் அணு ஆயுதம்னா நீங்கள் ஒரு ஆயிரம், அவ்வளோதான். இது போல் லிமிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்பேற்பட்ட மிக முக்கியமான ட்ரீட்டி இது. இந்த ட்ரீட்டி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தோடு காலாவதி ஆக போகுது. இதுக்கப்புறம் ரஷ்யாவோட அணு ஆயுத குவிப்பு இருக்குல்ல, இதை லிமிட் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரீட்டியே கிடையாது. இஷ்டத்துல அவங்க விளையாடலாம். யுக்ரைன் வார் இருக்குல்ல, அந்த டைம்லேயே இந்த ட்ரீட்டியை புதுப்பிக்கிறதுக்காக ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் ரஷ்யா மறுத்துட்டாங்க. நீங்கள் என்ன அமெரிக்கா யுக்ரைனுக்கு ஃபுல்லாக எல்லா வெப்பன்ஸையும் கொடுப்பீங்க, யுக்ரைன் எங்கள் சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ணோம், அப்புறம் நீ வந்து என்கிட்ட இந்த ட்ரீட்டியில் சைன் போடணும்னு சொல்லி கேட்ப, நான் ஒத்துக்கணுமா? முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த விஷயம் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்குங்க. ஒரு பக்கம் மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ், இன்னொரு பக்கம் இதுக்கெல்லாம் தாய் கிரைசிஸாக இருக்க யூஎஸ் ரஷ்யா கிரைசிஸ். இந்த எல்லா சர்வதேச கலைபுரங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு, அதையும் சொல்கிறேன். ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ரஷ்யா. இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த கைதிகள் இருக்காங்களே, அதாவது யூஎஸ் பிரிசனர்ஸ்லாம் ரஷ்யாலையும் ரஷ்யன் பிரிசனர்ஸ்லாம் யூஎஸ்ல இருந்தாங்க. அவங்கள கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு கைதிகள் பரிமாற்றம் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த கைதிகள்லாம் ரிலீஸ் பண்ணப்பட்டாங்களே, அவங்கெல்லாம் வரவேற்கிறதுக்காக அந்தந்த நாடுகளோட அதிபர்களே நேரில் போயிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய அரசியல் சார்ந்த விஷயம் பாருங்க இது. ஒரு பக்கம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை நேரில் போட்டு எல்லாரையும் ஆற தழுவி வரவேற்றாரு வாங்கப்பான்னு, இன்னொரு பக்கம் பைடன் அதே தான் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மிகப்பெரிய புயல் அடிக்க போதுன்னு தெரியுது. அதுக்கு முந்தைய அமைதி மாதிரி தான் இந்த காட்சிகள் தெரியுது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் இப்போ பெருசாக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அடுத்த பயம் என்னன்னா, இப்படி திரும்புகிற இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்புறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்காவுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் அப்போ இருக்கும். ஒன்று, இஸ்ரேலுக்காகவே போரிட்டு அவங்க என்னென்ன நெகட்டிவான இம்பாக்ட்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதை இவங்களும் ஃபேஸ் பண்ணணும். அப்படி இல்லையா, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டில் யுக்ரைனை மட்டும் தனியாக கழட்டி விட்டு ஆயுதங்களை மட்டும் கொடுக்குறோம், நீ சண்டை போடுங்க, நாங்கள் உள்ள வர மாட்டோம் சொன்னாங்களே, அப்படி அவங்க சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். இதில் அமெரிக்கா எந்த முடிவு எடுக்கும் நீங்கள் நம்புறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.